ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவங்க வாழ்க்கையில் சில பல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்மையாலுமே நன்மை தரக்கூடிய விஷயமா, தீமை தரக்கூடிய விஷயமா? நன்மை தரக்கூடிய விஷயம் அப்படி அது அப்படின்னா அது என்ன, தீமை தரக்கூடிய விஷயம் அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனீஸ்வரரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி நினச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்காரங்க சிறப்பாகவும் அழகாகவும் கம்பீரத்துடனும் காணப்படுவாங்க. எத்தனை பிரச்சனை வந்தாலுமே மனதிலேயே பலவித போராட்டங்களையும் அதற்கு தாங்களே தீர்வு எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க மனதிலேயே மற்றவர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற எடை போட்டுருவாங்க. தைரியத்திற்கு பெயர் பெற்றவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னு சொல்லப்படாது. தன்னம்பிக்கை ரொம்ப நிறைந்தவங்களாக இருப்பாங்க. மற்ற ராசிக்காரர்களில் இல்லாத துணிச்சல் அப்படிங்கிறது இந்த மகர ராசிக்காரங்கிட்ட அதிகமாக இருக்கும். சகிப்புத்தன்மை மிக்க பெயர் பெற்றவர்கள் அப்படிங்கிறதுனால அனைவரும் இந்த ராசிக்காரர்களுக்கு நெருக்கமாக இருப்பாங்க. சூழலுக்கு ஏற்றாற்போல தங்களை மாற்றிக்கொள்வதில் நட்பு வட்டாரம் இவர்களுக்கு பெரிதாக இருக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை, பக்குவம் நிறைந்தவர்கள் என்றாலுமே அனைத்துக்குமே ஒரு லிமிட் தாங்க. முடிந்தவரை பொறுமையை காத்து அரவணைப்பாங்க. அதற்கு மேலே சீண்டினீங்க அப்படின்னா உறவுகளை துண்டிக்க கூட தயங்க மாட்டாங்க. ஆனாலும் லேசில் கோபம் இவங்களுக்கு வராது. மென்மையும் நாகரிகமும் மிக்கவங்களாக இருப்பாங்க. எதையுமே உழைத்து பெற வேண்டும் அப்படின்னு யோசிப்பாங்க. தாங்கள் மட்டுமில்லாமல் தங்களின் குடும்பத்தையும் சேர்த்தே உயர்த்தக்கூடிய நபர்களாக தான் இந்த மகர ராசி அன்பர்கள் எப்பொழுதுமே இருப்பாங்க. அவங்களுடைய எண்ணமும் அதே போல தான் இருக்கும். எதையுமே பிளான் செய்து தான் செய்வாங்க. அதனால தான் தன்னுடைய குடும்பத்தையும் சேர்த்து உயர்த்துவதில் முன்னுரிமை பெற்றவர்களாக இவங்க காணப்படுவாங்க.
மேலும் இரட்டை நிலை மனப்பான்மை அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட எப்பொழுதுமே இருக்காது. ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படின்னா தீர்க்கமாக யோசித்து முடிவெடுப்பாங்க. அதே போல் எடுத்த முடிவில் உறுதியாக நிற்பாங்க, மாற்றிக்கவே மாட்டாங்க. மேலும் இவங்களை நம்பி எந்த ரகசியத்தையும் சொல்லலாம். அந்தளவுக்கு நம்பிக்கையானவங்க தான் இந்த மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் பலவீனம் ரெண்டுமே பிடிவாதம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்பவே பிடிவாத குணம் இவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். லட்சிய பிடிப்பு கொண்ட மகர ராசிக்காரங்க தங்களது லட்சியத்தை அடைய பொறுமை காப்பாங்க. இவங்க கிட்ட பிளான் நிறையவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்க இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்டே பொறுமை அப்படிங்கிறதுனால தான் குடும்பம், நட்பு என அனைத்திலுமே இவங்க வந்து உறவுகள் அதிகமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் அரைகுறையாக தெரிந்து அதில் இறங்கவே மாட்டாங்க. முள் ஃபுல்லாக அந்த விஷயத்தில் ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் தான் நாலா பக்கமும் விசாரித்து அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து எல்லா விஷயத்துலையுமே வெற்றி பெறுவாங்க. ஒழுக்கத்துக்கு பெயர் போன மகர ராசிக்காரங்க போலித்தனம் இல்லாதவங்களாக இருப்பாங்க. போலித்தனம் இல்லாமல் பழகக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அப்படிங்கிறதுனால இந்த ராசியினரை நம்பி நீங்கள் காதல் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காதல் இந்த ராசிக்காரர்களுக்கு பிடித்தமான ஒரு விஷயமா இருக்கும். மகர ராசிக்காரங்க காதலியாக இருந்தால் அவரது அன்பு குறைவாக எப்பொழுதுமே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அலுவலக பணி என்றாலுமே இழுத்து போட்டுக்கொண்டு செய்வாங்க. இதற்கான நற்பெயரையும் எடுப்பாங்க. இவங்களுக்கு சும்மா இருக்க பிடிக்காது. எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. ஒரு வேளை அலுவலகம், கடை வைத்திருப்பவர்களாக இருந்தால் வீட்டில் தங்கவே மாட்டாங்க. அதற்கு மாற அலுவலகம், தொழில் செய்யும் இடம் அல்லது கடைகளிலேயே எந்நேரமும் பிஸியாகவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த பதினைந்தாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த பதிவுகள் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவுகளில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பதிவை வந்து மகர ராசி அன்பு நேயர்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. உபஜயஸ்தானமான மூன்றாவது இடத்திற்கு சனி மற்றும் செவ்வாய் சம்பந்தம் உள்ளது. மேலும் இதனால் உங்களுக்கு என்ன விதமான நிகழ்வு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா மனதில் நிறைவும் நெகிழ்ச்சியும் உண்டாகும். பூர்வீக சொத்து பிரிவதில் பிரிப்பதில் உடன் பிறந்தவர்களோடு நிலவி வந்த சச்சரவுகள் நீங்க போகுது. கண், காது, மூக்கு தொடர்பான உபாதைகள் வைத்தியத்தில் சீராகும். பழைய கடனை அடைத்து ஆறுதல் அடைவீங்க. மேலும் திருமணம், குழந்தை பேறு, கல்வி செலவு, வீடு கட்டும் செலவு, கோவில் பிரார்த்தனைகள் போன்ற சுப செலவுகள் உண்டாகும். பங்கு சந்தையில் புதிய முதலீடுகள் செய்து முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீங்க.
பட்ட வேதனைகள் சோதனைகள் சாதனையாக மாறும். தந்தையின் ஆலோசனை பயன் தரக்கூடியதாக இருக்கும். மேலும் பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இப்பொழுது சேர்ந்து வாழ்வாங்க. திருமண தடை நீங்கும். அயல்நாட்டு உரிமைக்கு முய முயற்சி செய்தவர்களுக்கு விருப்பங்கள் அனைத்தும் நடக்கும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் வெற்றி கிடைக்கும். அரசியல், ஆன்மீகம், கலை என அனைத்து துறையிலுமே பிரபலம் அடைவீங்க. பண வசதிகளை யாரையும் நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்க போகுது. ராசிக்கு சூரியன் மற்றும் புதனின் பார்வை உள்ளது. இதனால் நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். திடீரென அதிர்ஷ்டம், கௌரவ பதவிகள், மூதாதையர் சொத்துக்கள் கிடைக்கும். தாய் வழி சொத்தை பிரிப்பதில் இருந்து வந்த குறுக்கீடுகள் அப்படிங்கிறது நீங்க போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க. அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வருவீங்க. எதிர்பார்த்த தொகையும் உங்கள் கைக்கு வந்து சேரும். மேலும் வீடு கட்டும் பணி இருந்தால் அந்த விஷயங்கள் வெற்றி தரக்கூடிய விஷயங்களை மாறப்போகுது. கடன் தொல்லையில் இருந்து இடைக்கால நிவாரணம் கிடைக்கும். நோய் தொல்லை கட்டுக்குள்ளே இருக்கும். பொய்யான கெட்ட வதந்திகளால் ஏற்பட்ட மன வருத்தங்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பயணங்கள் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற வம்பு வழக்குகளில் இருந்து விடுபடுவீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப விழிப்போடு இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தானாகவே உதவி செய்வதாக சொன்னவங்க கடைசி நேரத்தில் கையை விரிக்கலாம். அதனால் யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயமும் செய்யாதீங்க. உயர் அதிகாரிகளின் கெடுபடியால் மன உளைச்சல் அப்படிங்கிறது ஏற்படும். ஏற்கனவே இந்த காலத்திலும் சரி, செவ்வாய் சனி பார்வை காலத்திலும் சரி, தெய்வ வழிபாட்டில் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக உங்களால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் பிறருக்கு நன்மை செய்தாலும் அது தீமையாக தெரியும். எதையும் திட்டம் போட்டு செய்ய முடியாது. பற்றாக்குறையின் காரணமாக ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மனதில் நினைத்ததை செய்ய இயலவில்லையே அப்படின்னு நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே வருத்தம் அடைவீங்க. வீடு மாற்றம், இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம் ஏற்படக்கூடும். மேலும் இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் குரு வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் மகர ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் சில பல முக்கியமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்றைக்கி இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் அமைஞ்சிருக்குங்க.
ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சனீஸ்வர பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சனீஸ்வரருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நல்ல ஒரு திருப்பு முனைகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். நன்றி.